பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் இந்த நாளிலும் கூட வாழ்த்தி நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வழியும் உண்டு, மனுஷனோட வழியும் உண்டு. இதில் நீங்கள் எந்த வழியை தெரிந்து கொள்ளீர்கள்? பார்க்கலாமா? வேத வசனத்திலிருந்து நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 3வது வசனம். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் இந்த நாட்களில் பூமியில் ஏதாவது ஒரு காரியம் செய்ய வேண்டும் என்று தீர்மானித்தீர்கள் என்றால், சிந்தனையில் இடம் கொடுத்தீர்கள் என்றால், இல்லை 2-3 பேர் சேர்ந்து யோசித்து ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று திட்டம் போட்டிருக்கிறீர்கள் என்றால், பிள்ளைகளோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியத்தை அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று நீங்கள் தீர்மானிக்கிறீர்களா? நீங்கள் பிசினஸ் செய்ய வேண்டும் என்று தீர்மானிக்கிறீர்களா? அடுத்த வேலைக்கு போக வேண்டும், இந்த வேலையில ரிசைன் பண்ணிட்டு அடுத்த வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீர்களா? இல்ல பிள்ளைகளுக்கு பெண் பார்க்க வேண்டும், மாப்பிள்ளை பார்க்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் தீர்மானிக்கிறீர்களா? உங்களுடைய வழிகைகளையும் உங்களுடைய செய்கைகளையும் நீங்கள் கர்த்தரிடத்தில் முதல் ஒப்புவிக்கும் பொழுது அப்பொழுது உங்கள் யோசனைகள் உறுதிப்படுமா? நீங்கள் யோசிக்கிற அந்த யோசனைகள் எல்லாம் கர்த்தரிடத்தில், தேவரீர் உம்முடைய சமூகத்துல இந்த காரியத்தை கொண்டு வந்து வைக்கிறோம், இந்த ஜெபத்தை இந்த விண்ணப்பத்தை உம்முடைய சமூகத்தில் வைக்கிறோமப்பா, இந்த காரியம் உமக்கு சித்தமானால் எங்கள் வாழ்க்கை நடக்கட்டும், தேவரீர் உமக்கு சித்தமானால் என்னை இந்த பாதையில் வழி நடத்தும், எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பரிசுத்த ஆவியானவர் எனக்கு ஆலோசனை தாங்க, எனக்கு போதிங்க, கற்றுத்தாங்க, என்னை வழி நடத்துங்க என்று சொல்லி உம்முடைய வழிகளையும் உம்முடைய செய்கைகளையும் கர்த்தருக்கு ஒப்புவித்தீர்கள் என்றால் நிச்சயமாக பரிசுத்த ஆவியானவர் கரெக்டான பாதையில உங்களை நடத்துவார். கரெக்டான நபர்களுக்கு முன்பாக கொண்டு நிறுத்துவார். கரெக்டான நேரத்துல உங்களை ஆலோசனை தந்து வழி நடத்துகிறவர் தான் பரிசுத்த ஆவியானவர். எனக்கு அருமையானவர்களே, உங்கள் செய்கைகள் கர்த்தரிடத்தில் நீங்கள் இப்படி ஒவ்வொரு காரியத்தையும் கேட்டு கேட்டு எல்லாவற்றையும் ஒப்புவித்து நீங்கள் செய்யும் பொழுது அவர் உங்களை சீர்படுத்தி செவ்வைப்படுத்தி நிலைநாட்ட செய்வார். பிரியமானவர்களே, உங்களோட வழிகளும் எங்களுடைய யோசனைகளும் உறுதிப்படும். நீங்கள் விழுந்து போக மாட்டீர்கள். கொஞ்ச நாள் பிசினஸ் செய்து விழுந்து போக மாட்டீர்கள். வேலைக்கு போய் கொஞ்ச நாள்ல நின்று போய் விட மாட்டீர்கள். திருமண காரியங்கள் துவங்கி அது முடிவுக்கு வரும், அது பாதியிலே நிற்காது. பிரியமானவர்களே, உங்களுடைய யோசனைகளை இன்றி கர்த்தருக்கு ஒப்புவிப்பீர்களா? உங்களுடைய சிந்தனையில் இயேசு கிறிஸ்துக்கு இடம் கொடுப்பீர்களா? உங்களுடைய வாழ்க்கையில் பரிசுத்தாவியனுக்கு இடம் கொடுப்பீர்களா? நீங்கள் அப்படி ஆவியானவருக்கு இடம் கொடுப்பீர்கள் என்றால் அவரே உங்களுக்குள்ள இருந்த எல்லாவற்றையும் அவர் கற்றுத்தந்து போக வேண்டிய வழியும் பார்க்க வேண்டிய நபர்களையும் சேவை என்ற காரியங்களிலும் அவருடைய கரமும் அவருடைய யோசனையும் இருந்து உங்களுக்கு அதை முழுமைப்படுத்தி தரும். பிரியமானவர்களே, இன்றைக்கும் நீங்கள் உங்களை ஒப்பு கொடுத்து தாழ்த்துவீர்களா? இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, இன்றைக்கு இவர்களுடைய வழிகள் கர்த்தருடைய வழியாக மாறட்டும் ஏசப்பா. உம்முடைய யோசனைகள் இவருடைய வாழ்க்கையில் நிறைவேறட்டும் தகப்பனே. பெரிய காரியங்களை இவர்கள் மத்தியில் செய்யுங்கப்பா. அப்பா, எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளையும் சமாதான சந்தோஷங்களை கொடுங்க இயேசுவே.
இந்த பிள்ளைகளோட வழிகள்ல கர்த்தர் முன்னே இவர்களுக்கு நிற்கும் போது இவர்களுக்கு விரோதமாய் நிற்பவன் யார் என்று வேதம் சொல்லுதப்பா. இவர்கள் எல்லா சூழ்நிலையும் உம்மை இவர்களுக்கு முன்பாக இவர்களை வைக்கும் பொழுது தேவரீர் நீர் சகலவற்றின் நன்மைக்கு அதுவாய் செய்து கொடுக்கும்படி இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலிஸ்ட் ஷீலா ரொசாரியோ. ஆமேன், ஆமேன்.